ஆயிரத்தி எண்ணூறுகளின் தொடக்கம். நவீனமயமாக்கலை நோக்கி உலகம் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருந்த காலம் அது. உற்பத்தியை பெருக்க ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு நாடும் போட்டி போட்டுக் கொண்டிருந்தன. பதினெட்டு முதல் இருபது மணி நேரம் வேலை, மிக குறைவான ஊதியம் என தொழிலாளர்களின் ரத்தம் முதலாளிகளால் உறிஞ்சப்பட்டுக் கொண்டிருந்தது. உடல் ஒடிய உழைத்தும் அத்தியாவசிய தேவைகளுக்கே அல்லல் பட்டார்கள் தொழிலாளர்கள். இந்த கூக்குரல்கள் கலகக்குரலாக வெடித்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு. அமெரிக்காவின் பிலடெல்பியாவில் உள்ள இயந்திர தொழிலாளர்கள் தங்களது அடிப்படை உரிமைகளை காக்க சங்கத்தை தொடங்கினார்கள். உலகின் முதற் தொழிற்சங்கமாக இதுதான் வரையறுக்கப்படுகிறது. இதற்கு பிறகே இங்கிலாந்தில் தொழிற்சங்கங்கள் உருவாகின. அமெரிக்காவில் தொழிற்சங்கங்கள் கொடுத்த தொடர் அழுத்தம் காரணமாக அப்போதைய அதிபர் வான் பியூரன் தலைமையிலான அரசு தொழிலாளர்களின் கோரிக்கையை ஏற்றது. அதன் அடிப்படையில் பத்து மணி நேரம் பணி நேரமாக நிர்ணயிக்கப்பட்டது. இதனால் அரசு துறை பணியாளர்கள் பலனடைந்தாலும் தனியார் துறை தொழிலாளர்களின் பாடுகள் தீர்ந்த பாடில்லை. இதே காலகட்டத்தில்தான் காரல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸின் கடுமையான உழைப்பில் உருவான கம்யூனிஸ்ட் கட்சியின் அறிக்கை வெளியானது. இது பாட்டாளி வர்க்கத்திடம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. மார்க்ஸ், உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், நீங்கள் இழப்பதற்கு எதுவுமில்லை, பெறுவதற்கோ பொன்னான ஒரு உலகமே காத்திருக்கிறது என அறைகூவல் விடுத்தார். அவரின் இந்த பிரபல வாக்கியம் பல தொழிலாளர்கள் ஒன்றுபடுவதற்கும் பின்னாளில் வரலாறு படைக்கவும் காரணமாக இருந்தது. சுரண்டி கொழுக்கும் முதலாளிகள் மீதான தொழிலாளர்களின் கோபம் வெடிக்க காத்திருக்கும் அணுகுண்டாக மாறிக்கொண்டிருந்தது. இதற்கு திரிகிள்ளியது சிகாகோ போராட்டம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொழிற்சங்கங்களுக்கு மே ஒன்றாம் தேதி மாபெரும் போராட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த போராட்டம் போலீசாரின் தடியடி மூலம் கலைக்கப்பட்டது. உலக தொழிலாளர்களின் வரலாற்றை மாற்றியமைத்த நாளாக மே ஒன்று மாறியது. இந்த தாக்குதலையும் அரசின் அடக்குமுறையையும் கண்டித்து மே நான்காம் தேதி ஹே மார்க்கெட் சதுக்கத்தில் கண்டன கூட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. கூட்டத்தில் திடீரென பறந்த குண்டு ஒன்றால் காவலர் ஒருவர் கொல்லப்பட்டார். இதைத் தொடர்ந்து துப்பாக்கிச் சூட்டை தொடங்கினார்கள் காவல்துறையினர். இதற்கு பதினைந்து தொழிலாளர்கள் பலியானார்கள். நான்கு பேருக்கு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொழிலாளர்களின் போராட்ட வரலாற்றில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதைத் தொடர்ந்து உலகம் முழுவதும் தொடர் போராட்டங்களுக்கு மே ஒன்று போராட்டமும் அதைத் தொடர்ந்து நடைபெற்ற தாக்குதல்களும் நேரடி காரணமாக அமைந்தன. பலனாக எட்டு மணி நேர பணி சாத்தியமானது. இப்படி அடிப்படை உரிமைகளுக்காக தன்னெழுச்சியாக தொழிலாளர்கள் ஒன்றிணைந்த மே ஒன்றாம் தேதி போராட்டமே தொழிலாளர்கள் தினமாக இன்றும் கொண்டாடப்படுகிறது.